ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம விஜயோட அன்பும் ஆதரவும் சரியாக இருந்தது. கஞ்சி காசு எடுத்துன்னு வந்து நான் தான் ஊட்டி விடுவோன்ற போல் ஊட்டுறாரு. வேணாங்க, கொஞ்சம் இடையவே தள்ளி இருங்க, இன்ஃபெக்ஷன் ஆகிடுன்றா. அப்போது எனக்கு இப்படி இருந்தால் நீ பார்த்துக்கின்னு இப்படி தான் இருப்பியான்னு கேட்குறாரு. வாயை கழுவுங்கன்னு கோவமாக திட்டுறா. உண்மையிலேயே இந்த இடத்துல அவ்வளோ ஒரு அன்பும் அரவணைப்பும் அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த சமயத்தில் கங்கா வந்து காவேரி கதவு திறடி, உன்னை நான் பார்க்கணுன்றா. அந்த இடத்துல சாந்தி அம்மாவும் வராங்க. வந்து வயிற்று புள்ள தாசி அடங்க மாட்டியா, குழந்தைக்கு தொத்திக்கின்னு ஏதாவது பாதிப்பு வந்தால் தான் தெரியுமா, ஃபோனில் பேசிக்கன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அதை நினச்சி நம்ம காவேரியும் ஃபீல் பண்ணுறா, விஜயும் ஃபீல் பண்ணுறாரு. விஜயும் டாக்டர் சொன்னதை நினச்சி பார்க்குறாரு. சிக்கன் பாக்ஸ் வந்தால் அனிமியா ஃபீவரும் வர வாய்ப்பு இருக்கும், குழந்தைய பாதிக்கும், உஷாராக ஆக்டிவேட்டாக இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாரு. காவேரி ஆனால் நைட்டு தூக்கமே வராது, ஒரே நகைச்சல் எழுந்து உட்காந்துக்கின்னு இருக்கிறா. அப்போ வந்து விஜய் சாமிக்கிட்ட வேண்டுறாரு. இந்த சாமி சிலை தான் முருகர் சிலை, மலேசியாவில் இருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம காவேரிக்கு கொடுத்த சிலை போல். சாமிக்கிட்ட வேண்டுறாரு, எனக்காக நான் எதுவும் கேட்டதில்லை, என் காவேரி என் குழந்தையும் கூட இருந்து பாதுகாப்பாக இருங்க, எவ்வளோ கஷ்டப்படுறா, அவளுக்கு சந்தோஷத்தை கொடுங்கலாம் வேண்டுறாரு. ரொம்ப நல்லா இருந்தது, ஹைலைட்டு. ஏன்னா சாமியாண்ட கையை கூப்பி கூட வேண்டாத ஒருத்தர் பொண்டாட்டிக்காக வேண்டுறாருன்னா உண்மையிலேயே செம ஹைலைட்டு இந்த இடம். மறுபடியும் விடிஞ்சதும் கஞ்சி காசி எடுத்துன்னு வர்றாரு. மறுபடியும் பால்லாம் காய்ச்சிடுறாரு. இது எனக்கு டீ, இது உனக்கு மூலிகை பால் குடி காவேரின்னு ஊட்டி விட்றாரு. ஊட்டும் போது நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டுற போல ஆட அவரும் வாயை திறந்து ஊட்டுறாரு. உண்மையிலேயே ஹைலைட்டு தான். இப்போது ஃபோன் ஒன்று வருது, அப்போல்லாம் அதிகமாக கேட்குறாங்க. நம்ம விஜய் வாங்கி பேசுகிறாரு, அப்புறம் காவேரியும் பேசுகிறா. நாங்கள் இன்னும் 25 பாக்ஸ் கூட தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஆக்டிவேட்டாக பேசுகிறா. இதை பார்க்கும்போது விஜய் முகத்துலேயும் சந்தோஷம் தெரியுது. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்து தெரியும்.